வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இனவாதத்தை தோற்கடிக்க தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் புதிய சட்டங்கள் வகுக்கப்பட்டேனும் நாட்டில் இனவாத அரசியலுக்கு இடமளிக்கப்படாது என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கருத்துக்களை வெளிப்படுத்தும் உரிமையை தாம் மதிப்பதாகவும் ஒவ்வொருவரும் தங்களுக்கு விருப்பமான அரசியலில் ஈடுபடும் உரிமையை மதிப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். தலவாக்கலை பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் வடக்கு, கிழக்கு, மலையகம் மற்றும் தெற்கு உள்ளிட்ட அனைத்து மக்களின் பங்களிப்புடன் உருவாக்கப்பட்டது. தற்போதைய தலைமுறையினருக்காக மீண்டும் ஒருபோதும் போரை நடத்தாத ஒரு நாட்டை கட்டியெழுப்ப பாடுபடுவோம். ஒரு நாடு முன்னேறுவதற்கு மிக முக்கியமான விடயம் பொருளாதார ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவதாகும். ஆனால் எங்களுக்கு நிலையற்ற பொருளாதாரம் இருந்தும் பொருளாதாரம் குறித்து பெரும் சந்தேகம் இருந்தது. எனினும் எங்கள் நிர்வாகத்தின் போது நாட்டில் பொருளாதாரத்தை படிப்படியாக உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் படிப்படியாக இயல்பு வாழ்க்கைக்கு பழகி வருவதை நாம் காணலாம் என்றார் ஜனாதிபதி. வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் உருவாக்குவோம் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அந்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்று பலர் இந்த அரசாங்கத்தை பொய் கூறும் அரசாங்கம் என்றும் ஏமாற்றும் அரசாங்கம் என்றும் கேவலமான அரசியலில் ஈடுபடும் அரசாங்கம் என்றும் கூறுகின்றன. 24 மணி நேரமும் பொய் மற்றும் ஏமாற்று வித்தைகள் மூலம் மக்களை திசை திருப்பி இந்த அரசாங்கம் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்து நாட்டு மக்களின் உப்பு தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத அரசாங்கமாக காணப்படுகிறது. எரிபொருள் சலுகைகளை வழங்குவதாக கூறினாலும் இதுவரை இவர்களால் வழங்க முடியாது போயுள்ளது. மின்சார கட்டணத்தை கூட இவர்களால் முறையாக குறைக்க முடியாது போயுள்ளது. உர மானியம் வழங்கப்படவில்லை. எதிர்காலத்தில் உரங்களின் விலைகள் அதிகரிக்கும். யானை மனித மோதலினால் பாரிய சேதம் ஏற்படுவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை. இது விவசாய சமூகத்தையும் முழு நாட்டையும் ஏமாற்றும் நடவடிக்கையாகும். இந்த பிரச்சனைகள் எதற்கும் அரசாங்கத்திடம் பதிலில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்தல் தொடர்பில் ஜனாதிபதி தெரிவித்த கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளர் மைத்ரி குணரத்ன தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ததை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மைத்ரி குணரத்ன இவ்வாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் வாக்களிக்க கூடும் என தற்பொழுது அரசாங்கத்திற்கு புலனாய்வு அறிக்கைகளின் ஊடாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் காரணமாகவே ஜனாதிபதி தற்பொழுது தேர்தல் மேடைகளில் எல்லாம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திசைகாட்டிக்கு அதிகாரம் வழங்காவிட்டால் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாது என தேர்தல் விதிமுறைகள் மீறும் வகையில் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். ஜனாதிபதியின் இந்த கருத்து சட்டத்திற்கு முரணானது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டாயமாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். எனவே ஜனாதிபதியின் இந்த கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என மைத்ரி குணரத்ன குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பிரதான ஏற்றுமதி பயிர்களான தேயிலை, தென்னை மற்றும் ரப்பர் ஆகியவற்றின் உற்பத்தி இந்த ஆண்டின் முதல் 2 மாதங்களில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வறட்சியான காலநிலை காரணமாக கடந்த பிப்ரவரி மாதத்தில் தேயிலை உற்பத்தியானது 15.6 மில்லியன் கிலோகிராம் வீழ்ச்சி அடைந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த வருடம் பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் ஏற்றுமதி உற்பத்தி 5.3 மில்லியன் கிலோகிராமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. அதே நேரம் இந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் 178.1 மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் இது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் கணிசமான அளவு வீழ்ச்சியாகும் எனவும் இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பட்டளந்த விடயத்தில் சர்வதேச பங்களிப்பை பற்றி சிந்திக்கும் தற்போதைய அரசாங்கம் தமிழர்களின் இனப்பிரச்சினை தொடர்பான சர்வதேச விசாரணை குறித்து சிந்திக்க தயாராக இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச விசாரணை நிராகரிக்கப்படுகின்றமையானது முழுமையான இனவாத செயல் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அன்னை பூபதியின் 37வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் நேற்று இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வில் அகவணக்கம் செலுத்தப்பட்டு அன்னை பூபதியின் திருவுருவப் படத்திற்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் அன்னை பூபதி தொடர்பான நினைவுரையும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
வன்னி பகுதிகளில் காணப்படும் காணி விடயங்களில் உள்ள சிக்கல் நிலைமைகள் மற்றும் வன்னி பகுதியிலுள்ள சில அபிவிருத்தி விடயங்கள் தொடர்பாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்திடம் எடுத்துரைத்துள்ளார். யாழில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநரின் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வடக்கு ஆளுநருக்கு இந்த விடயங்களை எடுத்துரைத்துள்ளார். இந்த நிலையில் தம்மால் எடுத்துரைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவதாக ஆளுநர் இதன்போது தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில், அதாவது வன்னியில் காணப்படும் சில குறைபாடுகள் தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை சந்தித்து கலந்துரையாடியிருந்தேன். குறிப்பாக வன்னி பகுதியில் காணி விடயங்களில் இருக்கின்ற சிக்கல் நிலைமைகள் தொடர்பிலும் அபிவிருத்தியுடன் தொடர்புடைய விடயங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடியிருந்தேன். ஆளுநரிடம் என்னால் சுட்டிக்காட்டப்பட்ட வன்னி பகுதி காணிகள் தொடர்பான சிக்கல் நிலைமைகள், வன்னி அபிவிருத்தியுடன் தொடர்புடைய விடயங்களில் கவனம் செலுத்துவதாக தெரிவித்தார். அந்த வகையில் இந்த சந்திப்பு திருப்திகரமாக அமைந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலில் இதுவரையில் 1712 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 9 முறைப்பாடுகளும், தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 1577 முறைப்பாடுகளும், ஏனைய விடயங்கள் தொடர்பில் 126 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல் பிரச்சாரங்களின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக கூறி உள்நாட்டு யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டுவர காரணமாக இருந்தவர்களை கைது செய்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரியை கைது செய்துள்ளதாக அரசாங்கத்தினர் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளன. தேர்தல் மேடைகளில் ராஜபக்ச குடும்பத்தினரை சாடாதது ஜனாதிபதி உலகளவிய வர்த்தக சரிவு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் Sri Lanka பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச கடும் விசனத்தை வெளியிட்டுள்ளார். அனுராதபுரம் நொச்சியாகம பகுதியில் வேட்பாளர் மற்றும் ஆதரவாளருடனான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த தீர்வை வரியிலிருந்து உலகில் வறுமையான மற்றும் சிறிய நாடுகளை விடுவிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை அமெரிக்கா ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இவ்வாறு அமெரிக்கா வரி முறையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என 28 வறுமையான மற்றும் சிறிய நாடுகளின் பெயர் பட்டியலை ஐக்கிய நாடுகள் சபை வழங்கியுள்ளது. அத்துடன் அந்த நாடுகள் தொடர்பில் பொருளாதார ரீதியில் அதிகமாக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த 28 நாடுகளின் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்படவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
கொலம்பியாவின் பல பிரதேசங்களில் மஞ்சள் காய்ச்சல் தொற்று பரவி வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டில் ஆரம்பமான இந்த தொற்றால் இதுவரையில் 74 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் 34 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு கொலம்பிய அரசாங்கம் நாட்டில் அவசர சுகாதார நிலைமையை அறிவித்துள்ளது. இதையடுத்து மஞ்சள் காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பூசி பெற்றுக் கொள்ளுமாறு அந்த நாட்டு அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மஞ்சள் காய்ச்சலால் பாதிக்கப்படும் பெரும்பாலானோர் அதன் முதற் கட்டத்திலேயே குணமடைவதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. எனினும் சுமார் 15% இந்த தொற்றால் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டு 10 முதல் 14 நாட்களுக்குள் உயிரிழப்பதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க அரசாங்க செயல்திறன் திணைக்களத்தின் தலைவர் எலான் மாஸ்கிற்கும் இடையே தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இந்திய பிரதமர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை முன்னேற்றுவதற்காக இந்தியா செயல்பட்டு வரும் நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அதே நேரம் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவிற்கு செல்ல உள்ள நிலையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.